உடம் சிங் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஒரு முக்கிய வீரர். 1089ஆம் ஆண்டு பஞ்சாபில் பிறந்தார். 1999ஆம் ஆண்டு ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் அவரது குடும்பத்தினர் உயிரிழந்ததால் அவர் ஆங்கிலேயர் மீது வன்மையாக கோபமடைந்தார். அதற்கு பதிலளிக்க 1940ஆம் ஆண்டு லண்டனில் மேக்கல் ஓட்வயரை சுட்டுக் கொன்றார். இந்த செயல் இந்தியாவின் விடுதலையை நோக்கிய போராட்டத்தில் முக்கியமானதாக அமைந்தது. அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. 1940ஆம் ஆண்டு ஜூலை 31 அன்று இவர் தண்டிக்கப்பட்டார். இந்திய விடுதலைக்காக தன்னை பலியாக கொடுத்த உண்மை போராளி உடம் சிங் என்றென்றும் நினைவு கூறப்படுவார். உடம் சிங் என்பவர் தனது உயிரின் மிகுதியை பலியாக்கி இந்திய விடுதலை போராட்டத்தை முன்னுக்கு கொண்டு சென்றார். இன்றைக்கு அவர் வீரத்திற்கும் தியாகத்திற்கும் ஒரு அடையாளமாக இருக்கிறார். இந்தியர்களின் இதயங்களில் என்றும் நிலவுகிறார். உடம் சிங்கின் வாழ்க்கை மற்றும் போராட்டம் இந்தியர்களுக்கு ஊக்கம் அளிக்கிறது. அவரது மாவட்டத்தில் இன்னும் பலர் அவரது கதைகளை சொல்கின்றனர்.